ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்னைக்கு நம்ம எஸ் எஸ் வர்மா தொலைக்காட்சியில ஆலய பயணம் நிகழ்ச்சிக்காக நம்ம வந்திருக்க கோயில் பாத்தீங்கன்னா நம்ம சேலம்ல லொகேட் ஆயிருக்க சேலம் சமயபுரம்க்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம salem samayapuram பத்தி ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை தொடர்ந்து அதே ஆலயத்துல பாத்தீங்கன்னா வந்து மகா காளியம்மன், சூலி மகா காளியம்மனை பத்தி தான் பார்க்க போறோம். தொடர்ந்து பார்த்து நிறைய அந்த அம்மனை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
இந்த அம்மனுடைய தனி சிறப்பு என்னன்னா, நம்ம முன்னோர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்மறை மக்கள் வழிபாடு செய்த சூழி மாகாளியம்மன். எல்லா திரைப்பட பாடல்களையும் நீங்க கேட்டிருப்பீங்க. சூழி, நீலி, கொற்றவை, காளி, தவ்வை எல்லாமே நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்த அம்மன்.
இன்னைக்கு நம்ம சேலம் சமயபுரம்ல வந்து ஸ்ரீ சூலி மகா காளியம்மனை பத்தி நம்மளோட தலைமை அர்ச்சகர் கிட்ட, சத்தி சாமிகள் கிட்ட என்னங்கிறது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்ம salem samayapuram மாரியம்மனோட ஆலயத்துல நம்ம சூழி மாகாளியம்மனை பிரதிஷ்டை செய்திருக்கோம். இந்த அம்மனுடைய தனி சிறப்பு என்னன்னா, நம்ம முன்னோர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்மறை மக்கள் வழிபாடு செய்த சூழி மாகாளியம்மன். எல்லா திரைப்பட பாடல்களையும் நீங்க கேட்டிருப்பீங்க. சூழி, நீலி, கொற்றவை, காளி, தவ்வை எல்லாமே நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்த அம்மன். இந்த சூழியம்மன் வந்து அவ்வளவு அற்புதமான அதிதேவதையாக விளங்குறாங்க. இன்னமும் இந்த அம்மனுடைய சிறப்பை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தர்மபுரி மாவட்டத்துல தீர்த்தமலை என்கின்ற ஆலயத்துல கல்வெட்டாக அம்மன் அருமைகளையும் அவளோட மகிமைகளையும் கல்வெட்டாக பதிச்சு வச்சிருக்காங்க. இப்போ கொற்றவை அப்படின்னா துர்க்கையோட அம்சம்னு உங்களுக்கு தெரியும். கொற்றவை அப்படின்னு தமிழ் சொல். கொற்றவையாக நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்தாங்க. சூழி மாகாளியம்மனை நாங்க காளியம்மனாதான் வச்சு வழிபாடு செய்துட்டு இருந்தோம். அம்மா உத்தரவு சொல்லி எனக்கு சூழி என்ற பெயர் சூட்டுங்க, இந்த இடத்துல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த முன்னோர்கள் வழிபட்ட தெய்வமாக இந்த இடத்துல பெயரோடு நான் விளங்க காத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த சூழி மாகாளியம்மன் சொன்னதால சூழி மாகாளி என்று பெயரை சேர்த்து வச்சிருக்கோமா. நம்ம சூ காளியம்மனாதான் வழிபாடு செய்துட்டு இருந்தோம். அம்மா உத்தரவு கொடுத்து சூழி என்ற பெயர் வச்சிருக்கோம். சூழி என்ற பெயர் கொண்டு உருவத்தோட நீங்க இங்கதான் பத்து கரங்களோட அம்மா பச்சை நிற மேனியோட கால்ல வந்து எருமை, எருமையோட சிரசு, எருமையோட சிரசு தன் கால் காலடியில வச்சு மிதிச்சு இருக்கிறது போல திருக்காட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அம்மா கோபமாவும் இருப்பாங்க, சாந்தமாவும் இருப்பாங்க. அம்மாவோட முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த கோர பல்லோட முட்டை கண்ணோட அம்மா இருப்பாங்க. ஆனா கோபமாவும் தெரிவாங்க, சாந்தமாவும் தெரிவாங்க. அந்த சூழியாவும் காளியாகவும் இருக்கின்ற தன்மையினால கோபமாகவும் சாந்த ரூபமாகவும் காட்சியளிக்கிறாங்க. அதே போல எல்லா வேண்டுதலுக்கும் இந்த அம்மா உங்களுக்கு வரம் கொடுத்துட்டு இருக்காங்க. அம்மா சூளத்துல கனி வாங்கி சொருகி நீங்க வேண்டுதல் வச்சுக்கலாம். நம்ம சேலத்து மகமாயோட ஆலயத்துல ஆலயத்துக்கு பின்புறமே நம்ம சூழி மாகாளியம்மன் அமைஞ்சிருக்காங்க. அதே போல சமயபுரம் மாரியம்மனுக்கு தனிச்சிறப்பு என்னன்னா, மஞ்ச வஸ்திரத்துல ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு சூளத்துல எந்த வேண்டுதல் எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தின் மூலியமாக அத்தனை பிரச்சனைக்கு நம்ம சேலத்து மகமாய் தீர்வை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல குழந்தை வரம் கேட்டு வர தம்பதிகளுக்கு இரண்டாயிரம் தம்பதிகளுக்கு மூன்றே மாதத்தில் குழந்தை பெயரை கொடுத்த ஒரு அற்புதமான தெய்வமாக நம்ம சேலத்து மகமாய் விளங்கிக்கிட்டு இருக்காங்க. அமாவாசை தோறும் கும்பப்படையில் பிரசாதம் படைச்சிட்டு இருக்கோம். அந்த படையில எத்தனை ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளாக இருந்தாலும் ஒரு கை பிரசாதத்தின் மூலியமாக மூணே மாசத்துல அம்மா கருவை தக்க வச்சு குழந்தை பேரை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா எப்படி பிரதிஷ்டை பெற்றிருக்காங்களோ, சக்தி வாய்ந்த அம்மாவா இருக்காங்களோ, அதே போல நம்ம மகமாயோட அக்காளாக நம்ம சூழியம்மன் விளங்கிக்கிட்டு இருக்காங்க. அவளும் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வை கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த அம்மா குழந்தை செல்வத்தை கொடுக்கறாங்க, தொழில் வளத்தை கொடுக்கறாங்க. இந்த அம்மா செய்வன பிள்ளை சூன்யம் ஏவலைகளை விளக்கி எல்லாத்துக்கும் உடல்ல இருக்க பிணியெல்லாம் நீக்கி இந்த அம்மா வரம் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம சூழியம்மா.
நம்ம அம்மனை வழிபடுறதுக்கு எந்த முறையில வழிபடணும்?
இப்போ நம்ம சமயபுரம் மாரியம்மனுக்கு நாணயம் முடிஞ்சு கட்டி வேண்டிக்கிறோம். நம்ம சூழியம்மா வந்து ஆதியில வந்து காவு கொடுத்து வழிபாடு செய்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து காவு வருடத்துக்கு ஒரு முறை தான் அம்மாவுக்கு நம்ம வந்து பலியிட்டு வழிபாடு செய்யறதாக வழக்கமாக இருக்கு. அதே போல பலியிடணும்னு நினைக்கிற பக்தர்கள் பூசணிக்காய் இருக்குல்லம்மா, பூசணிக்காய் வாங்கி வந்து நம்ம அம்மா முன்னாடி வெட்டி அதை வந்து பலியாக இப்ப கொடுத்துட்டு இருக்கோம். அது போல அம்மனுக்கு பூசணிக்காய் காவு கொடுக்கறது வழக்கமாக இருக்கு. பக்தர்கள் ஏதாவது வேண்டுதல் இருந்தாலும் உனக்கு நான் பூசணிக்காய் காவு கொடுக்கறேன்னு சொல்லி வேண்டிக்கலாம். பூசணிக்காய் உங்க கையாலேயே வாங்கிட்டு வந்து வெட்டி இந்த சூழியம்மனுக்கு பலியிடலாம். நம்ம அம்மாவுக்கு எப்படி மஞ்சள் துணியில ஒரு ரூபாய் நாணயம் முடிஞ்சு கட்டுறோமோ அதே போல வீட்டில் இருந்தபடியே அவ வந்து சமயபுரம் மாரியம்மன் வீட்டில் இருந்தபடியே நாணயம் முடிஞ்ச எல்லா வேண்டுதலுக்கும் துணை இருந்து அம்மா கரை சேர்த்துறாங்க. நம்ம சூழியம்மனுக்கு அம்மா உத்தரவு தரேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு எப்படி வழிபாடு செய்யறது, இல்லத்திலிருந்து எப்படி வழிபாடு செய்யறதுன்னு வாக்காக உத்தரவா கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த உத்தரவு கொடுத்ததுக்கு பிறகு அம்மாவுக்கு என்ன வழிபாடு முறைங்கிறது பக்தர்களுக்கு தெரியப்படுத்துறோம்.
சுவாமி, நம்ம ஆலயத்துக்கு வந்து வெளிநாட்டுல இருந்தும் சரி, நம்மளோட இந்தியாலேயே நிறைய மூலை முடுக்குல இருந்து நிறைய பேர் வந்து வேண்டுதல் வைக்கிறாங்க, நிறைய பேர் வராங்க. அதுக்கு என்ன சுவாமி காரணம்?
காரணம் வந்து இப்போ கலியுகத்துல பிரம்மாண்டத்தை எதிர்பார்த்து ஓடுகின்ற பக்தர்களாக இருக்காங்க. எப்படி அப்படின்னா, நீங்க ஆள் ஆள் உயரத்துக்கு இல்ல, ஒரு பிரம்மாண்டமான சிலைகள் அமைச்சு, அல்லது கோயில் வந்து ஒரு பத்து ஏக்கராவில் இருக்கணும், பிரம்மாண்டமான ராஜகோபுரம் இருக்கணும், அது போல அங்க என்ன ஸ்பெசிஃபிக்கா நம்ம எதிர்பார்ப்பு பிரம்மாண்டம் என்ன இருக்கும் அதை நோக்கி போடுற இந்த காலகட்டத்துல நம்ம ஆலயத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. ஒரு ஆயிரத்தி இருநூறு சதுரடிக்குள்ளதாக சின்ன ஆலயம்தான். இந்த ஆலயத்துல பிரம்மாண்டம் எதுவுமே கிடையாது. நம்ம மகமாயும் சூழியம்மன் மட்டும்தான் இங்க பிரம்மாண்டம். புரியுதுங்களா? எல்லா ஆலயத்திலுமே பிரம்மாண்டங்கள் நிறையாக இருக்கு. அது என்ன கண்ணுக்கு குளிர்ச்சியாக பாக்குறதுக்கு, சுத்தி பாக்குறதுக்கு, அந்த கோயிலுக்கு போனா என்ன சுத்தி பார்க்கலாம்னு தான் நினைக்கிறேன். இங்க சுத்தி பார்க்க இடம் கிடையாது. சின்ன ஆலயத்துல மகமாய் சமயபுரம் மாதிரியே பிரம்மாண்டம், அதுக்கு மேல நம்ம சூழியம்மா பிரம்மாண்டம். பிரம்மாண்டம் சின்ன ஆலயத்துல இருந்தாலும் சக்தி மக்களுக்கு என்ன கேட்டதை வந்து நீங்க கேட்டதும் கிடைக்கும், நீங்க கேட்டா கேட்காததையும் அம்மா வந்து நீங்க வந்து அம்மா நின்றுருப்பீங்க. ஒரு சில நம்ம இது அம்மா கிட்ட வேணும்னு நினைச்சு வந்திருப்பீங்க, மறந்துருக்கும். நீங்க மறந்த விஷயத்தையும் நடத்தி கொடுப்பாங்க. அதுதான் இந்த ஆலயத்தோடைய தனிச்சிறப்பு. இப்போ எனக்கு எங்க சொந்தக்கார உடம்பு சரியில்லை, அம்மா உடம்பு சரியில்லை, இது எனக்கு தேவை, இது எனக்கு நிறைவேற்றி கொடுங்கன்னு எத்தனையோ கனவுகளோட எத்தனையோ வேண்டுதலோட வருவீங்க. ஒரு சிலர் அம்மா முகத்தை பார்த்தா எல்லாம் மறந்து போயிடும். ஒரு சில வேண்டுதலை வைப்பீங்க, அடுத்து மறந்து போயிடும். நீங்க நினைச்சு பார்க்காத உங்க மனசுல அம்மா கிட்ட நீங்க சொல்லாததையும் உங்களுக்கு அம்மா ஈடெடுத்து கொடுக்குறாங்க. இப்போ இருபது வருஷம், பதினெட்டு வருஷம், பதினஞ்சு வருஷம், பதினோரு வருஷம் குழந்தை இல்லாத தம்பதிகள் ஒரு கைப்பிடி பிரசாதம் அமாவாசை வந்து வாங்கி சாப்பிட்டு ஒவ்வொரு தம்பதிகளுக்கு அதே மாதமே கருத்தங்கிறது. அது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லைங்களா? இது யாராலையும் சாதிக்க முடியாத, யாராலையும் கொடுக்க முடியாத வரத்தை அம்மா கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல ரெண்டாயிரம் தம்பதிகளை கடந்து நம்ம சேலத்து மகமாய் நூறு நாட்களுக்குள்ளதாக குழந்தை பேரை கொடுத்து அதிசயித்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்க வந்து அம்மனுக்கு வேண்டுதல் வைக்கிறீங்க, அது நடந்துருது. நீங்க உங்க சொந்த பந்தத்தை சொல்றீங்க, அவங்க சொந்த பந்தத்தை சொல்றாங்க. இது யூடியூப்ல பாக்குறது மட்டும் இல்லாம, நம்ம வீடியோல பாக்குறது மட்டும் இல்லாம சொந்த பந்தங்கள் நிறைவேறின பக்தர்கள் சொல்லி ஆயிரக்கணக்கான தம்பதிகள் வராங்கம்மா. அதே போல தமிழகம் மட்டும் இல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, ஹைதராபாத், டெல்லி, இது போல இந்தியா முழுக்க அம்மாவை தேடி வந்துகிட்டே இருக்காங்க. அம்மாவும் பக்தர்கள் வந்துட்டாங்க, அவங்க மனசை நோகடிக்க கூடாது, அவங்க முன்ஜென்ம சாப பின்னி கர்ம பலன் அத்தனை வேறறுத்து அவங்க மனசுக்கு தகுந்த மாதிரி வரத்தை அள்ளி அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம சேலத்து மகமாயும் நம்ம சூழியம்மனும். அதனாலதான் இத்தனாயிரம் பக்தர்களை, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான பக்தர்களை தன்வசம் இந்த சேல சேலத்துக்கே பெருமை சேர்க்கக்கூடிய அம்மனாக இருக்காங்க. நம்ம சேலத்து ராணி அப்படின்னா கோட்டை மாரியம்மன். கோட்டை மாரியம்மனுக்கு இளைய ராணியாக இவ விளங்குறா சேலத்து மகமாய். சேலத்து ராணின்னா எல்லாத்துக்குமே தெரியும், கோட்டை மாரி தான். சேலத்துக்கு இளைய மகாராணியை நம்ம சேலத்து மகமாய் விளங்குறாங்க. அந்த அளவுக்கு இந்தியா முழுவதிலும் பெயர் விளங்குற அளவுக்கு, இந்த சேலத்துக்கே பெருமை சேர்க்கிற அளவுக்கு இந்த அம்மா அற்புதத்தையும் அதிசயத்தை நடத்திட்டு இருக்காங்கம்மா.
சுவாமி, நம்மளோட ஆலயத்துல எந்தெந்த சமயத்துல வருஷத்துல நிறைய தடவை பண்டிகை நடக்கும்? நம்மளோட அம்மனுக்கு எப்ப பண்டிகை நடக்கும்?
நம்ம ஆலயத்துல பங்குனி முதல் ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பூச்சொரிதல் திருவிழா, மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அம்மன் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பொங்கல் வைத்தல், பூங்கரகம், அக்னிகரகம், அளவு குத்துதல், பதினைந்து நாள் திருவிழாமா தொடர்ந்து திருவிழா நடக்கும். ஒவ்வொரு வருடமும் இது இருபத்தி நான்காவது வருடம் திருவிழா. வருகின்ற ஐந்தாம் தேதி சனிக்கிழமை அம்மனுக்கு சக்தி அழைப்பு, ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அம்மனுக்கு பூங்கரகம், அக்னி கரகம், அழகு குத்துதல், வேஷம் கட்டி ஆடி வரும் நிகழ்ச்சி சாயங்காலம் ஆறு மணிக்கு நடக்குது. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் இந்த இருபத்தி நான்காவது வருட திருவிழாவுக்கு அனைவரும் மிக திருவிழாக வந்து கலந்து கொள்ளுமாறு இந்த வர்மா டிவியின் மூலியமாக உங்களை பணிவன்புடன் கைகூப்பி வேண்டி அம்மாவுக்கு அந்த திருவிழாவில கலந்து கொள்வதற்கு அழைப்பு விடுக்கிறேன். எல்லா பக்த கோடி பெருமக்களும் கலந்து அம்மனுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நம்ம ஆலயத்தை தேடி வருகின்ற பக்தர்கள் எந்த இடத்துல அம்மா அமைஞ்சிருக்காங்க, கோயில் எந்த இடத்துல இருக்கு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு குழப்பமாக இருக்கு. நம்ம புதிய பஸ் நிலையம் பின்புறம் சாமிநாதபுரம் இபி ஆபீஸ் எதிரில் வண்டிப்பேட்டை தெருவில் அம்மா கொலுவீற்று இருக்காங்க. அனைத்து பக்த கோடி பெருமக்களும் இந்த வர்மா டிவியின் மூலியமாக அம்மாவுடைய அற்புதங்களையும் பெருமைகளையும் உங்களுக்கு பறைசாற்றும் வண்ணமாக உங்க கண்களுக்கு உங்க இல்லம் தேடி இந்த சேனல் வாயிலாக அவங்க கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு என் முதல் கணக்கு வணக்கம். அவங்களுக்கும் நம்ம சேலத்து மகமாய் அங்கத்துல கழுவினி இல்லாம அவங்க கேட்ட வரத்தை கேட்டது போல இந்த குழந்தைக்கும் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிற தம்பிக்கும் எல்லா வளத்தையும் இந்த சேலத்து மகமாய் ஈரெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த காணொலியை பார்த்துக்கிட்டு இருக்கின்ற பக்த கோடி பெருமக்கள் வீட்டில் இருந்தபடியே மஞ்ச வஸ்திரத்துல ஒரு ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு சேலத்து மகமாய் நினைச்சு பிரார்த்தனை பண்ணி வச்சீங்கன்னா நித்த நித்தம் உங்க கோரிக்கை அம்மா காதுல ஒழிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க எந்த வேண்டுதலாக இருந்தாலும் சரி, வீட்டில இருந்தபடியே அம்மா ஆலயத்தை தேடி வர முடியல அப்படிங்கிற பட்சத்துல வீட்டுல இருந்தே முடிஞ்சு வைங்க. அம்மா ஆலயத்தை தேடி வரும்போது அந்த நாணயத்தை எடுத்து அந்த அம்மா சூளத்துல கட்டி வேண்டுங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் அம்மா தீர்வாயிருந்து நீங்க கேட்ட வரத்தை கேட்டது போல கொடுக்கறாங்க நம்ம சேலத்து மகமாயி. ஓம் சக்தி பராசக்தி.
சாமி, ஒரு அடியனா வந்து நீங்க பக்தர்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
சமயபுரம் மாரியம்மனுடைய அர்ச்சகராக, பூசாரியாக, ஒரு பக்தனாக, ஒரு சேவையை சேவகனாக நான் இருக்கிறேம்மா. அம்மாவை வந்து நான் வணங்கும் போது தாய், அவளுக்கு சேவை செய்யும் போது என்னோட மகளாக தான் அவ இருக்கிறார். அதே போல மகளாகவும் தாயாகவும் இருந்து எட்டு வயசுல இருந்து, விவரம் தெரியாத வயசுல இருந்து எங்க தாத்தா வழிபட்ட அம்மன். தாத்தா பூசாரியா இருந்தார், அவர் வழிபட்டுக்கிட்டு இருந்தார். அப்பா எதுவும் எடுத்து கண்டுக்கல, ஆன்மீகத்துல கிடையாது. நான் எட்டு வயசுல இருந்து மகமாயி என் மனசுக்குள்ள வர ஆரம்பிச்சா அப்பையிலிருந்து அவளை கைத்தொட்டு தொழுது அபிஷேக ஆராதனைகள் செய்து அதே போல அலங்காரம் செய்வதுதான் என்னோட தொழிலாக இருந்ததுமா. அம்மனுடைய விக்கிரகமா இருக்கட்டும், இல்ல களிமண்ணா இருக்கட்டும், மஞ்சளாக இருக்கட்டும், அவன் முகத்தை அலங்காரம் செய்து எத்தனையோ ஆயிரம் முகத்தை நான் இது வரைக்கும் இந்த கையால் அலங்காரம் செய்திருக்கேன். அப்படி என் மனசுல ஆட்கொண்டவ, என் அன்னத்தை ஆட்கொண்டவ தான் இந்த மகமாயி. அதே போல நீங்க எந்த அளவுக்கு தெய்வத்தின் மீது ஈடுபாடு கொண்டு அம்மா மேல பக்தி செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு பயம்தான் வரும். இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, சாமி இதை பண்ணிரும், அதை செய் பண்ணிருன்னு சொல்லி நிறைய பேர் பயன்படுத்துவாங்க. பக்தி செலுத்த செலுத்த உங்களுக்கு அம்மா மேல பயம்தான் வரும். தெய்வத்தின் மேல தாயாகவும் தான் மகளாகவும் நினைச்சு அன்பு செலுத்துங்க, ஒருபோதும் பயம் வராது. இப்போ ஒரு பயம்னா எப்படின்னா, நீங்க உங்களுக்கு ஒரு வீட்டுல இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்காளிங்க வீட்டுல இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ பங்காளிங்க வீட்டுல இறந்துட்டாங்க, ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் நீ கோயிலுக்கே போகக்கூடாது, வழிபாடே பண்ணக்கூடாது, நீ காளியம்மன் படத்தை வந்து வீட்டுல வச்சு வழிபாடு செய்யக்கூடாது, ஆக்ரோஷமான தெய்வங்களை வீட்டுல வச்சு வழிபாடு கூடாது செய்யக்கூடாதுன்னு அவங்களுக்கு வந்து தெய்வத்தின் மேல ஒரு பயத்தை ஏற்படுத்துறாங்க. மக்களோட ம மனசை என்ன பண்றாங்க, காளியம்மனை வச்சா ஐயோ நம்ம ஏதாவது தப்பு செஞ்சிருமோ, இல்ல மாமிசம் வாரத்துல வர மாமிசம், ஐயோ சாமி நாங்க மாமிசம் எல்லாம் செய்யறோம் வீட்டுல, காளியம்மனை வைக்கலாமா? தாராளமாக. அந்த பூஜையிடுற நாள்ல மட்டும் நீங்க அம்மனுக்கு வீட்டுல எது செய்யறீங்களோ, கைப்பிடி நீங்க வீட்டுல தினமே சமைக்கிறீங்க, அந்த சாதத்தை அம்மா முன்னாடி வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு நீங்க படைச்சிட்டீங்க, அதுவே போதும். தெய்வத்தை காளியா இருக்கட்டும், மாரியா இருக்கட்டும், பைரவரா இருக்கட்டும், பெரியாண்டிச்சா இருக்கட்டும், எல்லா தெய்வமும் மக்களுக்கு நன்மை செய்யறதுக்காக வந்த தெய்வங்கள், புரியுதுங்களா? அதே போல நாம வந்து அம்மாவுக்கு குழந்தைங்க தான், ஆண் தெய்வமா இருக்கட்டும் பெண் தெய்வமா, அவங்களுக்கு குழந்தைங்க நாம. அப்போ குழந்தைங்க வந்து தவறு செய்தாலும் தப்பு செய்தாலும் தண்டிக்க மாட்டாங்க.
புரியுதுங்களா? கண்டிப்பாங்க. கண்டிக்கிறதுனா திட்டி விடுவது. நம்ம அம்மா எப்படி, இப்ப நீங்க ஏதோ ஒரு தவறு செய்யறீங்க, உங்களை அடிக்கிற மாதிரி வருவாங்க, அடிக்க மாட்டாங்க.
திருப்பி இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி வளர்த்துவாங்க.
அந்த மாதிரிதான் தெய்வங்களும் அடிக்கிற மாதிரி வருவாங்க, அடிக்க மாட்டாங்க. அப்பா நீ இந்த தப்பை செய்யற, செய்யாதேன்னு உங்க மனசுக்குள்ளார இருந்து பேசுவாங்க. எப்படின்னா நம்ம மனசாட்சியாக, இப்ப நீங்க ஒரு தப்பை செய்ய போறீங்க, ஐயோ இது நம் இது தப்பு, நம்ம செய்யக்கூடாதுன்னு உங்க மனசுல தோணுது இல்லையா? அப்ப அம்மா வந்து எப்படி பேசுறாங்க? உங்க மனசாட்சி ரீதியா.
மனசாட்சி
ஏன்னா ஒவ்வொருடைய மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளேயும் மனசாட்சியாக அம்மா இருக்காங்க, ஐயா இருக்காங்க. நம்ம கடவுள் எப்படி இருக்காங்க? மனசாட்சியாக இருக்காங்க. அந்த மனசாட்சிக்கு பயந்தா எல்லாரும் அம்மனுடைய குழந்தைங்க தான். மனசாட்சிக்கு பயந்தவங்க, மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம இருக்கிறவங்க எல்லாமே அம்மாவுக்கு பயப்படவே தேவையில்லை. யாரும் பயப்பட தேவையில்லை. அம்மா மேல அன்பு செலுத்துங்க, அன்பா இருந்து வழிபாடு செய்யுங்க. நீங்க தெய்வத்து மேல பயமே கொள்ள வேண்டாம். வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு செய்ய முடியல மாசத்துக்கு ஒரு முறையாவது அம்மா வீட்டுல வழிபாடு செய்யுங்க. உங்க குலதெய்வம், சாமி எனக்கு குலதெய்வமே தெரியல, நாங்க என்ன பண்றதுன்னே தெரியல சாமி, எங்க குலதெய்வம் வீட்டுல இருக்கா இல்லையா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி மனசு குழப்புறாங்க. இப்போ வீட்டுல வந்து குலதெய்வம் இல்ல அப்படின்னு ஒருத்தர் சொல்லிடுறாங்க. ஜாதகம் பார்க்க போற இடத்துலயோ இல்ல ஜோசிக்காரங்களோ இல்ல வேற ஏதாவது பூசாரிகள் என்ன பண்றாங்க, உங்க குலதெய்வம் உங்க வீட்டுல இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அப்ப மனம் வருத்தப்படுது, ஏன் நான் குலதெய்வத்துக்கு மாசம் ஒரு தாட்டி போறேனே, அந்த குலதெய்வம் ஏன் வீடு தேடி வரல, அப்ப நான் ஏதாவது பாவம் பண்ணிட்டேனோ, இல்ல நாம ஏதாவது தப்பு செஞ்சுட்டோமோ, ஏதோ குறை வச்சுட்டோமோன்னு அந்த மனசாகப்பட்டது என்ன ஆகுது, நம்ம குலதெய்வம் இல்ல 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 இல்லைன்னு யோசிக்க சொல்லுது. எதனால? அவங்க சொன்னதுனால.
அதுக்கு ஆறுதல்.
அவங்க சொன்னதுனால அப்ப நீங்க என்னவா முடிவு பண்ணிடுறீங்க, நம்ம குலதெய்வம் வீட்டுல இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லி உங்க மனசு அதை தீர்க்கமா நம்ப ஆரம்பிச்சிருது. அப்ப அந்த குலதெய்வம் இவனே இல்ல இல்லைன்னு சொல்றானே, நம்ம எதுக்கு வரணும்னு அது ஒதுங்கிடுது. இப்ப யாராவது இல்லைன்னு சொல்றாங்களா? இல்ல, என் குலதெய்வம் என்னை பாத்துக்கிட்டு இருக்கு, என் வீட்டுலதான் இருக்குன்னு சொல்லுங்க, நம்புங்க. இப்ப நானே வந்து ஒரு விஷயம், அம்மா இதை நீங்க செய்யாதீங்க, இது இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுவீங்க?
அது இல்லைன்னு எடுத்து
அந்த மனசாகப்பட்டது என்ன சொல்லும்? சாமி சொல்லிட்டாரு, அது இல்ல இல்ல இல்லைன்னு உங்க மனசு அதை நம்ப ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த தெய்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்கு?
இல்லைன்னு நம்ம
நம்ம மனசுலதான் இருக்கு.
நம்ம கிட்ட
நீங்க எதை செய்தாலும் குலத்தை காக்கக்கூடியதுதான் குலதெய்வம். நம்ம தாய் தந்தை தானே அவங்க, நம்ம முன்னோர்கள் தானே. நம்ம என்ன தவறு செய்தாலும் என்ன தப்பு செய்தாலும் கண்டிக்காம தண்டிக்காம தண்டிக்காம கண்டிச்சு நம்மளை வழி நடத்துறவங்க. அதனால குலதெய்வத்தை வீட்டுல வச்சு வழிபாடு செய்யலாம். குலதெய்வம் நம்ம வீட்டை தேடி வரணும்னா பௌர்ணமி அன்று காலையில முகூர்த்தம், அந்த அஞ்சு டு ஆறு பிரம்ம முகூர்த்தம் வருது இல்லைங்களா, அந்த வாழ நேரத்துல ஆலயத்து பக்கத்துல ஏதோ ஒரு காளியம்மனோ மாரியம்மனோ சிவன் ஆலயமோ விநாயகர் ஆலயமோ அகல் விளக்கு வாங்கி அதுல சுத்தமான நல்ல எண்ணெயை ஏற்றி அந்த தீபத்துக்கு பதினோரு ரூபாயோ ஒரு ரூபாயோ வெத்தலை பாக்கு தாம்பூலத்துல காணிக்க வச்சுட்டு அந்த தீபம் அணையாம எடுத்தாந்து வீட்டுல வச்சு அன்று ஒரு படையல், உங்களை வீட்டுல என்ன செய்றீங்களோ அது ஒரு படையில தலவாழையில வச்சு உங்க குலதெய்வத்தின் பெயரை சொல்லி அழைச்சிங்கன்னா அந்த தெய்வம் எங்க இருந்தாலும் அந்த ஜோதியின் வாயிலாக உங்க இல்லத்துல வந்து அந்த ஆகாரத்தை அம்மா சாப்பிடுவாங்க, ஐயாவும் சாப்பிடுவாங்க. அது போல யார் எதை சொன்னாலும் உங்க குலதெய்வம் வீட்டுல இல்லைன்னா கவலைப்படுறது, ஐயோ நம்ம வீட்டுல நம்ம என்ன தப்பு செஞ்சுட்டோம், எப்படி நம்ம குலதெய்வம் வீட்டுக்கு வராம போயிடுச்சுன்னு அந்த நினைப்பை முதல்ல வெளியே விட்டுருங்க. அவங்க சொல்லி உங்க குலதெய்வம் உங்க வீட்டுல அவங்களுக்கு எப்படி தெரியும்?
இப்ப நான் பூசாரி, அம்மாவை தொண்டு தொட்டு வழிபாடு செய்துட்டு இருக்கேன். நீங்க வரீங்க, சாமி எங்க குலதெய்வம் எங்களுக்கு நல்லதே செய்ய மாட்டேங்கிற, கோயிலுக்கு போறேன், கும்பிட்றேன், எல்லாமே செய்யறேன் அப்படிங்கும்போது நீங்க எவ்வளோ துன்பத்துல இருந்தாலும் கஷ்டப்பட்டாலும் குலதெய்வத்துக்கு செய்றீங்கல்ல, கடன் வாங்கியாவது செய்றீங்கல்ல, அப்ப அந்த தெய்வம் கருணையாக தானே உங்களை காப்பாத்தும்.
செஞ்சுட்டு தான் இருக்கோம். கண்டிப்பா
எப்படி உங்க வீட்டுக்கு வராம போயிடும்? நிச்சயமாக நாம மனதார ஒரு ரூபாய் இருந்தாலும் பத்து ரூபாய் இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு செய்யணும், கடன் வாங்கியாவது நம்ம குலதெய்வத்துக்கு செய்யணுங்கிற எண்ணத்துக்கு பாராட்டி உங்களுக்கு வரம் தருவாங்க. வரம் தராம போக மாட்டாங்க, வீடு தேடி வராம போக மாட்டாங்க. நீங்க என்ன தெய்வம் எதிர்பார்க்கறது என்ன? ஒருத்தனை கெடுக்க கூடாது, ஒருத்தனை அழிக்க கூடாது, அவன் பணத்தை புடுங்க கூடாது, அவனை ஏமாத்தக்கூடாது. யாருக்கும் தீங்கில்லாம நீ உன் வேலை உண்டு நீ உண்டுன்னு இருப்பாரு. தெய்வம் உன் வீட்டை தேடி வந்துருது. நீ ஏன் தெய்வத்தை தேடி போய் வா வா வான்னு நீ ஏன் கூப்பிடுற? அடுத்தவனை கெடுக்காம தீங்கு நினைக்காம இரு, தெய்வமும் உன்னை தேடி வந்துடும். பய தெய்வத்தை கண்டு பயப்படுறவங்க அடுத்தவனை பொய் பேசியோ கெடுத்தோ அடுத்தவன் சொத்தை பிடுங்கி அடுத்தவன் பணத்தை புடுங்குறவன் தான் பயப்படணும் தெய்வத்தை பார்த்து. தான் உண்டு தான் வேலை உண்டு தான் குடும்பம் உண்டுன்னு இருக்கிறவங்க தெய்வத்தை கண்டு பயப்படணுங்கிற அவசியமே கிடையாது. நீ வீட்டுல இருந்து கூப்பிட்டாலும் அந்த மகமாய் ஒடியாந்துருவா, அந்த காளியாய் ஒடியாந்துருவா, முருகன் ஒடியாந்துருவாரு, விநாயகர் வந்துருவாரு, சிவன் வந்துருவாரு. ஏன்னா உங்ககிட்ட கருணை இருக்கு, அன்பு இருக்கு, யாருக்கு நீ தீங்கு இழைக்கல. அப்ப நீ சுத்தமான பாலாதான் இருக்க, சுத்தமான நீர், ஒரு புனித நீர் உன் மனதுல இருக்கு, நீயே ஒரு புனிதந்தான்.
நல்ல மனிதனா இருக்காங்க.
அப்படிங்கும்போது யாருக்கும் தெய்வத்துக்கு பயப்படவே தேவையில்லை. என்னோட பக்தர்களுக்கும் சரி, நான் வந்து சின்ன வயசுல இருந்து கத்துக்கிட்டது ஒன்னே ஒண்ணுதான், தெய்வத்து தெய்வத்து மேல பயப்படக்கூடாது. நான் எதுவுமே அம்மா மேலையும் நான் இது நாள் வரைக்கும் பயம் கொண்டதே கிடையாது. ஏன்னா யூடியூப்ல நிறைய பேர் நிறைய விஷயத்த சொல்றாங்க. அப்படிங்கும்போது மக்களோட மனசை குழப்புறாங்க. அப்படி இருக்கும்போது நாம வந்து நாம இதுதான் இதுதான் உண்மையை சொல்லும் போது அது மக்களுக்கு அது ஏற்றுக்கக்கூடிய தன்மை வந்து இல்லாம கூட போகலாம். அதனால இது நாள் வரைக்கும் அது மக்கள் இடத்துல இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க ஒரு நாளும் சொன்னதில்லை. தெய்வத்து மேல அன்பு செலுத்துங்க, தெய்வத்தை கண்டு பயப்படாம இருங்க, அது போதும். ஓம் சக்தி பராசக்தி.
ரொம்ப நன்றிங்க சாமி.
நன்றி நன்றி.
உண்மையாலுமே ஒரு கடவுளை வந்து வழி பண்ணணும்னா அதுக்கு எதுவும் தேவையில்லை, உண்மையான மனசு வேணும்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அது நிறைய பக்தர்களுக்கு கண்டிப்பா ரொம்பவே
அன்புமா, தெய்வத்து மேல அன்பு இருந்தா போதும். நன்றி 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 நன்றி.
ரொம்ப நன்றிங்க சாமி.
தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா அலங்காரி பூமாரி வாடியம்மா. ஓ என்னம்மா கோபமா எங்களை பாரம்மா, சிம்மரதம் ஏறிடம்மா, எங்க முன்னாலே வந்து நடமாடிடம்மா. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா. அம்மா கண்ணு முழிக்கிறா அங்க பாரு, அம்மா வாரி கொடுக்கிற கைய பாரு, அந்த வானச்சவப்புல கன்னம் பாரு, அம்மம்மா பூஞ்சிரிப்புல புல்லரிக்குதம்மா. அம்மா கண்ணில் தெரியுதே வீரதீபம், அவ சங்கு கழுத்துதான் பவளமாகும். எங்க அம்மா எழுந்துட்டா கொலவைய போடு, பண்ணாரி பாதத்தில் பூஜைய போடு. தாயே திரிசூலி அங்காள மாறி ஓங்காரி மாரியம்மா, அலங்காரி பூமாரி வாடியம்மா.
தின்னக்கு தின்னக்கு தா, தின்னக்கு தின்னக்கு தா, ஜல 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 தின்னக்கு தின்னக்கு தா. சக்தி அலங்காரி சந்தன பூமாரி தாயே பராசக்தி தின்னக்கு தின்னக்கு தான். தாயே நீதானே ஊராளும் நாயகி, வானம் கெட்ட மக்களும் கொட்ட வந்தாடு மாரியே. ஜெய ஜெய சக்தி சிவ சிவ சக்தி. திரிபுர சுந்தரி அம்மா, அதிபத்திர காளி பங்காரம்மா, அம்மா இந்த அண்டம் நடுங்க ஆடடி. ஆலயத்தாயே அம்மா, உன் பத்தியம் இருந்தோம் முப்பாத்தம்மா, அம்மா உன் சண்டை குலுங்க ஆடடி. உலகாளும் ஜெகன்மாயே அம்மா சிவகாமி, எங்க குரத்தீர அருள் வாக்கு தாடி. மகராசி உயிர் யாவும் படைக்கின்ற ஜனனி, பம்பை ஒலியோடு வர வேண்டும் பவனி. இந்து முஸ்லீமுக்கும் ரத்தம் ஒன்றல்லவா, சூசை வடிவேலும் ஒரு தாயின் பிள்ளை அல்லவா. சந்தன பூசிக்கோ குங்குமம் பூசிக்கோ, தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. சந்தன பூசிக்கோ குங்குமம் பூசிக்கோ, தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ. தாய் பராசக்தி ஒன்றென வேண்டிக்கோ.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வேம்பு ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாம்பு ரதமேறி பத்தினியே வாரும் அம்மா, முத்து ரதமேறி முத்தாளம்மா வாரும் அம்மா, தங்க ரதமேறி தாயாரே வாரும் அம்மா. வேற்காட்டில் பூத்திருக்கும் நாகரத்தினமே, மாங்காட்டில் வீற்றிருக்கும் பால கற்பகமே, உடுக்கையிலே ஒலிக்குதடி வேத மந்திரமே, பார்க்கையிலே தெரியுதடி கோடி அற்புதமே. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை.
இப்போ நம்ம தலைமை அர்ச்சகர் சதீஷ் சாமிகள் கிட்ட நிறைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். முக்கியமா நிறைய ஆலயத்துல வந்து பூஜைகள் இதெல்லாம் வந்து சம்பிரதாயம்னு சொல்லிட்டு நிறைய முறையில வந்து மக்கள் கிட்ட வந்து அவங்க இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம சாமிகள் சொன்ன மாதிரி மனசார நம்ம வந்து கடவுளை வேண்டி நம்மளுக்கு இதுதான் வேணும்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல இருக்க கூழோ சரி கஞ்சோ சரி பச்சை தண்ணி கொடுத்தாலும் நம்மளோட தாய் நம்மளுக்காக பண்ணுவாங்கன்னு ரொம்ப எளிமையான முறையில வந்து நம்மளுக்கு புரியுற மாதிரி சொல்லியிருந்தாரு. நம்மளோட சுவாமிகள் கிட்ட பேசும்போது அவரே நிறைய விஷயத்த சொல்லியிருந்தாரு. கூடவே நம்மளோட ஆலயம் வந்து கரெக்டான இடத்துல எங்க லொகேட் ஆயிருக்கணும்னு சொல்லியிருந்தாரு. சோ இந்த ஆலயம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு. சோ நம்மளோட salem நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பேக் சைட்ல பாத்தீங்கன்னா சாமிநாதபுரம்ல தான் இருக்கு. சோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து வேண்டுதல் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து உங்களோட மனதுல இருக்க கஷ்டத்தை இங்க வந்து சொல்லுங்க. கூடவே இந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா வந்து குழந்தை பாக்கியங்களுக்கு வந்து ரொம்பவே பேர் போனது. அதுவும் வந்து நம்ம சாமிகள் சொல்லும் போது கேட்டிருப்போம். அந்த மாதிரி உங்களுக்கும் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் அதையும் வந்து இங்க தீர்த்து எங்களோட பக்தர்களுக்கும் சரி, இங்க வந்து நம்மளோட வியூவர்ஸா இருக்க எஸ் எஸ் வர்மா வியூவர்ஸ்க்கும் சரி, உங்களோட எல்லாத்துக்கும் வந்து எல்லாமே வந்து நல்லதா கிடைக்கணும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு ஆலயம்ல ஆலய பயணம் நிகழ்ச்சியில உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் நிரஞ்சனா.